அனைவருக்கும் வணக்கம். Online Astro Trichy TV, எளிமை யதார்த்தம் கலந்த ஜோதிடம்.
வணக்கம் நண்பர்களே. இந்த வீடியோ பதிவை கண்டுகொண்டிருக்கும் அனைவரும் நீண்ட புகழுடனும் நிறைந்த ஆயுளுடனும் அதிக தன வருவாயுடனும் இருக்க எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி இந்த வீடியோ பதிவிற்குள் செல்ல இருக்கிறேன். தொடர்ச்சியாக நம்ம வந்து குரு பெயர்ச்சி பலன்கள் வந்து போட்டுட்ருக்கிறோம். அந்த வகையில் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே மேசம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம் வரைக்கும் நேற்றைய பதிவு வரைக்கும் பார்த்துருப்போம். இன்றைக்கி தனுசு ராசிக்கு இந்த விருச்சி இந்த விருச்சிகத்திலேருந்து இன்றைக்கி தனுசு ராசியை பார்க்க போகிறோம். நேற்று வரைக்கும் விருச்சிக ராசியை பார்த்துருக்கோம். இன்றைக்கி தனுசு ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி பலன் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். வணக்கம், நான் உங்கள் ஜோதிடர் ரவிச்சந்திரன், திருச்சி மேட்டுப்பாளையத்திலிருந்து. பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இரவு பத்து மணி முப்பத்தி ஏழு நிமிஷத்திற்கு மிருகசீரிடம் ரெண்டாம் பாதத்திலிருந்து ரிஷபம் ரிஷபராசி, மிருகசீரிடம் ரெண்டாம் பாதத்திலிருந்து மிருகசீரிடம் மூணாம் பாதமான மிதுன ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார் குரு பகவான். இந்த குரு பகவான் அங்கிருந்து கொண்டு தன்னுடைய பார்வை பலத்தை துலாம் ராசிக்கும் தனுசு ராசிக்கும் கும்ப ராசிக்கும் செலுத்திருக்கிறார். சரிங்களா? ஒவ்வொரு ராசிக்கும் அதை நம்ம வந்து பார்த்துருக்கோம். சரி, இப்போ தனுசு ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ராசியை பார்க்கிறார், தனுசு ராசியை பார்க்கிறார். ரொம்ப அமோகமான காலம். மனசுல நினைச்சது பூரா நடக்கும். மனசு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஓகேங்களா? தனுசுங்கிறது நமக்கு வர வேண்டிய ப்ரொமோஷன் எங்கேயாவது வெயிட் பண்ணி நின்றுச்சு அப்படின்னா அந்த ப்ரொமோஷன் நமக்கு கிடைக்கும். சார், நம்ம ப்ரொமோஷனுங்கிறது வேலையில மட்டும் பார்க்குறோம் சார். அப்படி கிடையாது சார். ப்ரொமோஷனுங்கிறது திருமணம் ஆகாதவனுக்கு திருமணமான ப்ரொமோஷன், திருமணம் ஆனவங்களுக்கு குழந்தை உருவானா அது ப்ரொமோஷன், குழந்தை பிறந்தவங்களுக்கு அந்த குழந்தை நல்ல கல்வியில படித்தா ப்ரொமோஷன், நல்ல கல்வியில படிக்கிறவங்களுக்கு அரசு வேலை, அரசு உத்தியோகம், இல்லை தனியார் துறையில அதிக கை நிறைய சம்பாத்தியம் கிடைச்சா அது ப்ரொமோஷன், வெளிநாட்டுக்கு விசாக்கு அப்ளை பண்ணிட்டு அது கிடைக்காம இருந்து அது கிடைச்சிச்சுன்னா ப்ரொமோஷன். இப்படி நம்ம வாழ்க்கையில முன்னேறி போவதற்கான அத்தனை விஷயங்களும் நடக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி இருக்க போகுது. அதுல எந்த சந்தேகமும் வேண்டாம். ஓகேங்களா? ராசியை எப்பவுமே குரு பகவான் பார்ப்பது மிக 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 ஒரு யோகமான ஒரு காலகட்டம், மிக மிக ஒரு சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். கூடுதலா இந்த மிதுனத்துல புதன், துலாத்துல புதன், தனுசுல புதன், கும்பத்துல புதன், இந்த நாலு வீட்லையும் புதன் இருக்கிறவங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியானது இன்னும் கொஞ்சம் கூடுதலான நல்ல பலன்களை தர காத்து கொண்டு இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். மற்ற கிரகங்களை பத்தி நம்ம இங்க எதுவுமே நினைக்க வேண்டாம். ஒன்லி குரு பகவானை மட்டுமே. ஓகேங்களா? அவர் அவருடைய சொந்த ராசியை பார்ப்பது கூடுதல் சிறப்பு. அவர் ராசினாவே சிறப்பு, அவர் சொந்த ராசியை பார்ப்பது கூடுதல் சிறப்பு. சரிங்களா? மிக அருமையான ஒரு காலம்.
சரிங்களா? அதை அதாவது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு பதினோராம் இடத்தை பார்ப்பார், உங்களுடைய ராசிக்கு பார்ப்பார், மூன்றாம் இடத்தையும் பார்ப்பார். எங்கே இருந்து கொண்டு? உங்க ராசிக்கு ஏழாம் இடத்தில் இருந்து கொண்டு. நல்லா பாருங்க, மூணு ஏழு பதினொன்று கனெக்டிங் ஆகுது. தைரியம், வீரியம், வெற்றி, விஜயம், இளைய சகோதரம், இந்த லேண்டில் இருக்கக்கூடிய அந்த சில சில சின்ன சில ச அதாவது சில சில சின்ன சின்ன சலசலப்புகள் இதெல்லாம் அடங்கிடும். சரிங்களா? இதனுடைய மொத்த தாக்கமாக தான் நம்ம முன்னாடி சொன்ன ஒரு விஷயம். இப்போ அந்த பாவகத்தை பிரித்து சொல்கிறோம். மூன்றாம் இடங்கிறது நல்ல ஒரு முயற்சி, திருவினையாக்கக்கூடிய இடம், முன்னேற்றத்தை தரும். சரிங்களா? நிறைய நல்ல விஷயங்களை தரும். அந்த குழந்தை ஆகாதவங்களுக்குலாம் குழந்தையாகும் நம்ம சொன்னது. வேலை கிடைக்காதவங்களுக்கு வேலை கிடைக்கும். வீடு கட்டுறதுக்கு ஒரு எஸ்டிமேட் போட்டு இவ்வளோ இவ்வளோ செலவாகும் அப்படின்னு சொல்லி வீட்டுக்காக, கல்விக்காக, வாகனத்துக்காக ஒரு சுப செலவு செய்யறதுக்காக நீங்கள் காத்திருப்பீங்க அப்படின்னு அர்த்தம். அதே நேரத்தில் உடல்நலம் சார்ந்த ஒரு விஷயத்துலையும் உங்களுக்கு ஒரு சின்னதாக ஒரு செலவு இருக்கும். அந்த செலவு பெரிய அளவுலலாம் உங்களுக்கு பாதிக்காது அப்படின்னு சொல்லலாம் மூன்றாம் இடத்தை பார்க்கறனால. சரி, ராசிக்கு பதினோராம் இடத்தை பார்க்கிறாரே, மிகப்பெரிய விஷயம் சார். உங்களுடைய ராசிக்கு பதினோராம் இடமான துலாம் வீட்டை பார்க்கிறார். அமோகமான ஒரு காலம். பதினோராம் இடம் லாபஸ்தானம், மூன்றாம் இடம் பதினொன்னாம் இடம் கனெக்டிங் ஆனாவே இந்த அண்ணன் தம்பிக்கு இடையில இருக்கக்கூடிய பிரச்சனை, அவங்களுக்குள்ளா இருக்கிற அந்த மன நெருடல்கள் இதெல்லாம் சரியா போகும் அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி மூணு ஏழு பதினொன்னோட குரு தொடர்பு கொள்ளும்போது திருமணம் ஆனவர்களுக்கு தாம்பத்தியம் சார்ந்த பிரச்சனைகள்ல ச எந்தவித சலசலப்பும் இருக்காது. ரொம்ப ஜென்யூனாக அவங்களுடைய வாழ்க்கை முறை டிராவல் ஆகிட்டு இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரி, ராசியை அவர் பார்க்கிறது நல்லது. மூன்றாம் இடமான தனம், சாரி தைரியம், வீரியம் இதை சார்ந்த ஒரு விஷயத்தை பார்க்கறது ரொம்ப நல்லது. பதினோராம் இடம் சொல்லக்கூடிய மூத்த சகோதர ஸ்தானம் பெரிய லாபங்கள். சரிங்களா? இந்த இடத்தை அவர் பார்க்கிறது மிகப்பெரிய ஒரு நல்ல ஆரோக்கியமான ஒரு நல்ல பலனாக தான் இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு இருக்கு இருக்க போகுது அப்படின்னு. சரி, இந்த குரு பெயர்ச்சியானது உங்களுடைய ராசிநாதனாக இருந்து உங்களுடைய ராசியை பார்க்கிறார். அதனால உங்களுக்கு இன்னும் கூடுதலாக இப்போ நம்ம சொன்னதை விட இன்னும் அதிகபட்ச நல்ல பலன்களை உங்களுக்கு தர காத்திருக்கிறார். கல்வியால், சரிங்களா, பெயர் புகழ் பாக்கியம் கிடைக்கக்கூடிய அத்தனை நல்ல விஷயங்களும் உங்களுக்கு இந்த குரு பகவான் இந்த குரு பெயர்ச்சியில செய்ய காத்திருக்கிறார். எண்ணிய திட்டங்கள் எல்லாமே நிறைவேறும், எண்ணிய சிந்தனைகள் எல்லாமே நிறைவேறும் அப்படின்னு நீங்கள் வந்து சொல்லலாம். நீங்கள் செய்ய வேண்டியது முயற்சி ஒன்று மட்டும் பண்ணுங்க, மீதி எல்லாத்தையும் குரு பகவான் பார்த்துக்குவாரு. திருமணம் கண்டிப்பாக கைகூடும். மத் நீங்கள் அந்த ஒரு கூட்டு தொழில் நண்பர்கள் மூலிமா செய்யக்கூடிய ஒரு விஷயம், உங்களுக்கு நண்பர்களுக்கு இருக்கக்கூடிய அந்த ஏதாவது ஒரு சின்ன சின்ன மனக்கசப்பு அது கூட இந்த குரு பெயர்ச்சியில் நமக்கு சரியாகிடும் அப்படின்னு சொல்லலாம். மொத்தத்தில் தனுசு ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி மிக மிக ஒரு அமோகமான நல்ல பலன்களை தர காத்திருக்குதுன்னு சொல்லி இந்த தனுசு ராசிக்கான இந்த வீடியோ பதிவினை இந்த அளவில் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.